maligaiparai karuppasamy மயில் வாகனத்தில் வந்த முருகா வேலவா, என் குருநாதரே பாண்டி சித்தரே, என்னோடு தமிழ் மகாமுனிவர்களே, சித்தர்களே, யோகியர்களே, கருப்பசாமி உன்னை எங்கிருந்து அழைத்தாலும் எப்பொழுது அழைத்தாலும் அடியேனுக்கு காட்சி தந்து அருள் கொடுப்பதாக சத்தியம் கொடுத்த என் அன்பு தெய்வமே, அழைக்கின்ற பொழுதெல்லாம் 21 கூற்றவில் 61 பந்திக்காரர்களும் சேனை வகுத்து தானே சூழ்ந்து தொண்டு செய்வேன் என்பது சத்தியமானால் வந்திறங்கி என் வலது தோளில் இருந்து சொன்னபடி நடக்கும்படி வாக்கு தரணுப்பா. முதல் பைசில் ஆண்டு காலங்கள் செய்கிற தொழில நஷ்டம் இருக்கு, தொழிலே இல்லாத இப்ப லாக் பண்ணி இருக்கக்கூடிய நிலைமையில நீ வாடிக்கிட்டு இருக்க.
ஐயா கொஞ்சம் வழி விடுங்க ஐயா.
வாஸ்தவமா தப்பா? இந்த நிலைகள்ல இருக்கும் பொழுது என் வீட்டுல ஒருத்தருக்கு அடிக்கடி உடல்நிலை கோளாறும் வேதனையும் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. என்னடா ஒண்ணு சொல்ல மாட்டேங்க. இந்த நிலைகளை மாற்றணும். இதுக்கு வேற யாரும் எதுவும் செஞ்சு என் தொழிலை முடக்கிட்டாங்களா, அல்லது இயற்கையாகவே இருக்கா, அல்லது வேற தொழில் மாற்றிக்கிறதுக்கு நீ வழிவகுக்க போறியா? இதுதான் உன் கேள்வி. கால் வந்துட்டு வா.
சொல்லும்போது
இந்த தொழிலை வளம் பண்ணி தாரேன். 2 பேர்கள் உனக்கு கொஞ்சம் வில்லங்கம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. என்னடா அதுல மாற்றி வழிவகுத்து தந்தா போதுமில்ல, வேற என்னப்பா வேணும்?
சரி சார். இந்த கவர்மெண்ட்டால் எங்கள் இடத்துக்கு ஆபத்து வருது சார், அதை மீட்டு தரணும்.
அதை மீட்டதுக்கு 3 மாதம் கால அவகாசம் இருக்கு. அதை கோர்ட்டுக்கு போக விடாம தடுக்கி உன் பக்கத்துல வெற்றியாக்கி தந்தா போதுமில்ல, ஆக்கி தரேன். இருந்து கேட்டுப்போம்.
சரி.
சரி கொடுத்துங்க, கொடுத்து அந்த பக்கம் வெளியில் வந்துங்க.
கருப்பசாமி ஆமா ஆமா, அப்படியா? சரி. TIRUNELVELI, TIRUNELVELI,
வேண்டாங்க.
TIRUNELVELI நாரக்கிணறு கூப்பிட்டா நீ வா. எந்த ஊரு? இந்த ஊருமா?
நரக்கிணறு தான்.
அப்படி கூப்பிடும்போது நீ வா. TIRUNELVELI ஓடியாங்க மக்கா.
பாட்டியம்மா ஓரமாக நில்லுங்க, ஓரமாக. அவங்கள சுகர் சொல்லிட்டாப்புல
உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன்.
அது கொடுக்கணும்.
நல்லா புரிஞ்சுக்கோ.
அவர் ஃப்ரீயாக இருக்கும்போது கொடுங்க.
இப்போ கடனும் உபாதையும் உள்ளத்துல உண்டு, உண்டா கிடையாதா?
இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு ஓரமாக நில்லுங்க. அவர் ஃப்ரீயாக இருக்கும்போது கொடுங்க.
ஆமா. இவன் வாழ்வுக்கு நான் என்ன செய்யணும்னு சொல்லுத சொல்லு, அந்த வரத்தை தாரேன்.
ஆ புரியல.
நீ மட்டும் காலில் விழுந்துட்டு வாப்பா.
இந்த காணிக்க போடவா? ஆ காணிக்க போடுங்க. ஒன்றும் சொல்ல இவன் உத்தரவு கேட்க காணிக்க போடணும். தண்ணி கொடுக்கலாம் காணிக்க போட்டீங்களா?
வாப்பா.
ஆ சரி.
உனக்கு தொழிலை தொடங்கி வைப்பதற்கு நல்லா புரிஞ்சுக்கா. தொழிலை தொடங்கி வைத்து தெளிவு பண்ணுவதற்கு ஏப்ரல் மாதம் 22ஆம் தேதி வரை கால அவகாசம் இருக்கு. நல்லா புரிஞ்சுக்கணும். அதுபோக மீதி உள்ளதை ரெண்டு பேரும் உட்கார்ந்து என்கிட்ட தெளிவாக கேட்டு சாயங்காலம் புறப்படுங்க.
ஓரமாக இருக்காங்க.
வெற்றியாக்கி தரேன். கொண்டாமா
உண்டியில போடுங்க, காணிக்க உண்டியில போடுங்க.
கனி
காணிக்க கொடுங்க, காணிக்க காணிக்க போடுங்க, கிளம்பிடும்.
கனியை கொடுத்துருங்க. கனியை கொடுத்துருங்க. சாமிகிட்ட முதல்ல கொடுத்துருவாங்க.
காணிக்க போடுங்கம்மா. 101 ரூபா காணிக்க போடுங்க.
சாமிகிட்ட கனியை கொடுங்க முதல்ல.
ஒதுக்க வேண்டி இருக்க மாட்டேன், அதை சாமிகிட்ட கொடுங்க.
கூப்பிட்டுச்சா சாமி?
கொடுத்துட்டு காணிக்க போடுங்க.
சென்னை வாங்க.
உட்காந்து ஓரம்.
அங்காளம்மன் அருள் பெற்றவன் யாருப்பா?
இந்த காணிக்க போட்டு
நீ அங்காளம்மன் அருள் பெற்றவளா மகளே? வா. உன்னுடைய எல்லைக்குள்ள நான் போய் பார்க்கும் பொழுது உன்னை ஏமாத்தினவங்க 3 பேரு. என்னடா ஒன்றும் சொல்ல மாட்டேங்க. அதுல ஒரு பக்கத்துல இருந்து உன் பணத்தை நான் வாங்கி தரதுக்கு ஏற்பாடு. இப்போ 2 இடத்துல கொஞ்சம் கொஞ்சம் அமௌண்ட் வரணும், அதையும் வாங்கி தரேன். அடுத்து ஒரு தொழிலை தொடங்கணும்னு நீ ஒரு முடிவு எடுத்து வச்சிருக்க. அதுக்கு கருப்பசாமி எனக்கு வழிவகுப்பியா என்பது உன் கேள்வி. கால் வந்துட்டு வா. அதே போல உன் தங்கை பிள்ளைங்களை இப்போ கொஞ்சம் கடன் பட்டு மனம் கலங்கிக்கிட்டு இருக்கு. அவங்களுக்கும் நிரந்தரமான ஒரு ஜீவிதம் இல்லாத குடும்ப குழப்பம் இருக்கு. அதுக்கு நான் வழிவகுக்கணும். முதல்ல உனக்கு தொழிலை தாரேன், அடுத்து அவங்கள காப்பாத்துறேன். கண்ண முடிக்கா கூப்பிடுறா.
puliyarai வழிகாட்டு maligaiparai karuppasamy க்கு.
வெற்றியை தந்திருக்கேன். தொடங்கிக்கா. பணமும் பெருகுது, என் துணையால் தொழிலும் வாழணும். சென்னை நீங்க மட்டும்தான் வந்திருக்கீங்களா? சென்னை என் பொம்பளை புள்ள வாழ்வு நல்லா இருக்கணும்னு கேட்டு வந்தது யாரு?
சரி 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 வாங்க. எங்க இருக்கீங்க?
மெட்ராஸ்.
சரி சரி சரி
சென்னை. என்னுடைய கடனை தீர்த்து தரணும்னு கேட்டு வந்திருக்க யாருப்பா?
சரி வாங்க, ஊருக்கு வாங்க, கோயிலுக்கு வந்து.
வா மகளே, ஓடியா.
சரிம்மா வாங்க.
யாரெல்லாம் வந்திருக்கிய? காலில் விழுந்துட்டு வா. புரியாம நின்னா நான் பொறுப்பு.
காணிக்க போடுறது உத்தரவு கேட்கணும். காணிக்க போடுங்க 101 ரூபா.
6 ஆண்டுகளுக்கு முன்னால ஆரம்பித்த தொழில் நஷ்டமாகி பொல்லாத கடனால இப்ப நீ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க. வாஸ்தவமா தப்பா? இந்த கடனை மீட்டதுக்கு ஆன்லைன் மூலமா சில வழிகளை பண்ணணும்னு நீ பிளான் போட்டது உண்டு, பண்ணியா? அதுல நீ எடுத்ததெல்லாம் ஃபெயில்னே வந்துருச்சு, ஒண்ணுமே நடக்கல. வாஸ்தவமா தப்பா? கால் வந்துட்டு வா.
சாமி ஆன்லைன்லாம் படிச்சிருக்கா? ஆனா இப்போ ஒரு 1.75 மாசமா ஒரு நல்ல முயற்சி பண்ண, உண்மையா இல்லையா?
வரோம் வரோம்.
இப்பதான் உனக்கு பாசிட்டிவான ஒரு செய்தியே கிடைச்சிருக்கு. இதாவது எனக்கு நிலைக்குமா? அதான் உன் கேள்வி. அதே போல இன்னொருத்தர்ட்ட கொஞ்சம் வாங்கி இந்த செட்டில்மெண்ட்டை பண்ணி நான் தப்பிச்சிடலாமா, அல்லது தொழிலை வச்சு வளமாக்கலாமா, இல்லை ஒரு டாக்குமெண்ட் கொலாட்டல் போட்டிருக்கேனே அதை வச்சு குழப்பிடலாமா? என்னடே குட்டி, உண்மையா இல்லையாடே? கால் விட்டு காடி கொலாட்டல்ல மெட்ராஸை மிச்ச முடியுமாடா காடி? என்ன குறுக்க வராதம்மா, போமா கிட்டே. சாமியுடைய வாக்கு நின்ற கூடாதுங்கிறதுக்கு தான் குறுக்க வராதாங்க.
அப்படி நின்று போதியம்மா, அப்படி இப்படி சுற்றி வாங்க.
பக்கத்துல வா, கண்ணை முடிக்கா, என்ன தியானம் பண்ணு பார்ப்போம் கொஞ்ச நேரம். டாக்குமெண்ட்டுக்கு பணம் வேண்டாம். இந்த ஆன்லைன்ல நீ ஏற்பாடு பண்ணிருக்க இந்த பிசினஸ் நல்லா நடக்கும். கோடி பணம் உனக்கு தருவேன். பம்பாயிலிருந்து ஒரு செய்தி வருது, உண்மையா? ஏற்றுக்கோ, ஓடு. கருப்பசாமி. ஆமா, கொண்டாங்க. மாலை எதுவும் வச்சிருக்கீங்களா கையில?
ஆமா, பணம் கொடுக்க.
1000 கண்ணுடைய மாரியின் அருள் பார்வை இத்தனையும் இருக்கும் பொழுது கருப்பசாமி, என் வீட்டுல என் தாயாருடைய உடல்நிலை கோளாறும் மரணத்துக்கு ஒப்பான கண்டமும் நடக்குமோங்கிற பயம் உன் உள்ளத்துல.
மேலே இருக்கா? கையில்
வாஸ்தவா தப்பாடா? கால் விட்டுவா. பிள்ளைகளில் ஒருவரை பற்றிய கவனமும் கவலையும் உள்ளத்துல. என்னடா ஒண்ணு சொல்ல மாட்டேங்க?
ஆமாம்.
அதை நான் தீர்த்து தந்தா போதுமில்ல, வேற என்னடா வர வேணும்? கேளு.
திருமண தடை.
கால் விட்டுவா, ஓடு. உன்னுடைய பிள்ளைகளுடைய திருமண தடங்களை நான் நீக்கித்தாரேன். அதுக்கு வேண்டிய வரன் அமைப்பை இவங்கள்ட்ட நீ பேட்டி கொடுத்துட்டு போ, அது வெற்றிகரமா நடந்துரும்.
சொல்லிட்டு வருவார்.
ஜெயிச்சிட்டேன், ஓடு. 3 மாதம் பொறுமையாயிரு, எப்படியாவது மனதை மாற்றி கொண்டு வந்து பிள்ளைகளோட வாழ வைப்பேன்.
ஆனால் TIRUNELVELI மாவட்டம் படவேட்டிலேருந்து வந்திருக்கா.
கால்
திருமண தடை நீங்கி குருவிக்காக தான் வந்திருக்கா. கேட்டால் மன திருப்தி.
சுற்றி வெளியே வந்துங்க.
பண்ணாரி மாரியம்மன் கேளாய் மகளே, நீ மட்டும் தான் வந்திருக்கியா?
வழியில உட்காராதீங்க, அங்கே தள்ளி போய் உட்காருங்க.
வாங்க. பண்ணாரி மாரியம்மன்
உள்ள தள்ளி உட்காந்துங்க, அப்படி தள்ளி உட்காந்துங்க. ஆள் நடக்காத அளவுக்கு தள்ளி உட்காந்துங்க.
வாங்கப்பா, வாங்க. பிள்ளையினுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய குழப்பத்தை நீக்கி நல்வாழ்வை அனுமதித்து பிரிவில்லாம நான் ஆக்கி தந்தா போதுமில்ல என் செல்ல மக்களுக்கு. என்னம்மா ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிறியா? அதோ மாலைகள்லாம் வந்து விட்டது, என் கழுத்துல நிறைஞ்சு கிடக்கு. அதனால அந்த மன வாழ்க்கையை குழப்பமில்லாம நான் நிம்மதியாக்கி தந்துடுறேன்.
அப்படி நின்னுங்க.
காலை விட்டு வாங்க.
இல்லை இல்லை, அவங்க 4 பேர், 4 கொடுத்தா
அதே போல ஒரு இடத்துல கொஞ்சம் பணத்தை கொடுத்து விரயமாகி நஷ்டமாகிட்டோம். என்னப்பா அதையும் வாங்கி தரணும். வாழ்க்கையில என் பிள்ளைகளுடைய பிரிவு குடும்பத்திலே எங்களுக்கு கேவலமா இருக்கு. என்னடா ஒன்றும் சொல்ல மாட்டேங்க. அதை மீட்டி என் கருப்பசாமி எங்களை மங்களகரமா வாழ வச்சு தரணும். அதனால என் அருவாள் நடக்கிற மாலையை உனக்கு தரதுக்கு உத்தரவு. கண்ணை மூடி உட்காரு பார்ப்போம். கொண்டாப்பா கூப்பிடு கருப்பசாமிய.
புளியரை வழிகாட்டு maligaiparai karuppasamy. புளியரை வழிகாட்டு
வெற்றி சந்தோஷமா இருக்கலாம். வருஷாபிஷேகத்துக்கு வந்து ஆனந்தமா அன்னதானம்லாம் சாப்பிடுங்க, இருந்து பார்த்து போங்க.
போங்க.
ஒரு டீ வாங்கி தரீங்களாப்பா நீங்களாம்?
ஐயா போட்டுக்கு போயிருக்காங்க.
செங்கோட்டை, செங்கோட்டை வந்தாச்சா?
போட்டுக்கிட்டு
செங்கோட்டை இன்னொருத்தக்காரனுக்கு நீ செங்கோட்டையா? அங்க தள்ளி நில்லு. நீ உத்தரவு கனி கொடுத்துட்டியா? கொடுத்துட்டியா? நல்ல பிள்ளைதான். வாமா
உட்காருங்க, கூப்பிடாப்ல. அடுத்ததுல முதல்ல கூப்பிட்டு அடுத்து கூப்பிட்டா வாங்க செங்கோட்டைக்கு.
வா.
ஒவ்வொரு ஆளா கூப்பிட்டாப்புல ஓரமா நில்லுங்க.
கேட்கிற கேள்விக்கு பதில் அமைதி, அமைதி.
அப்படியே ஓரமா உட்காருங்க.
எலெக்ஷன்ல ஜெயிக்க வச்சிடலாம், ஜெயிச்ச பிறகு சம்பாத்தியம் பண்ண முடியாது. என்ன செய்ய? வெற்றி வேணுமா? வெற்றிக்கு பின்பு பணமும் சேர்த்து வேணுமா? ஒரே கேள்வி. அமைதி.
சத்தம் போடாம இருங்கம்மா.
கொஞ்சம் எல்லாரும் அமைதியா இருங்க. போனை சைலண்ட்ல போடுங்க.
அமைதியா இருந்தா தான் நான் பேச முடியும். வெற்றியை தருவேன், சம்பாத்தியம் பண்ணதுக்கு ஒருத்தனுடைய இடைஞ்சல் வரும், உனக்கு பங்கு சரியா வராது. என்ன செய்ய போற?
வெற்றியை தாங்கப்பா.
வெற்றி. ஒரே கேள்வி, ஒழுங்கான கேள்வி. வெற்றி கிடைச்சா போதுமா?
வெற்றியை கொடுங்கப்பா. மக்களுக்கு வந்து நம்ம ஊரில் நல்ல முறையில் செய்யணும்ப்பா.
கூட்டத்துக்காக சொல்லுதியா, உள்ளத்துல சொல்லுதியா?
இல்லை இல்லை, நம்ம ஊரில் நல்ல முறையில் செய்யணும்.
பேவுள்ள காலை வந்துட்டு அப்போ இந்தா கவுன்சிலருக்கு நின்னுக்கா, ஜெயிச்சுக்கா. கூப்பிடுப்பா கருப்பசாமிய.
புளியரை வழிகாட்டு maligaiparai karupasamy.
ஜெயிச்சாச்சு, சந்தோஷமா இருக்கு.
அரோகரா.
ஒரே கேள்விக்கு தான் வேலை. அரசன், அரசம்னா யாரு? ஆம்பளைன்னு அர்த்தம். ஆம்பளை. கால்
ஓரமா கூப்பிடாப்புல அடுத்து.
இன்னும் ஒரு முறை காலில் விழுந்துக்காடா.
யார் சத்தம் போட்டுக்கிட்டே இருக்கா?
இன்னும் ஒரு தரம் காலில் விழுந்துக்கா. என்னன்னு கேட்கட்டும்.
இல்ல பேசாம இருங்க.
நான்
இல்ல அப்படின்னா அவர் பேசுறது கேட்காது. பேசுறத வெளியே போய் பேசிட்டாங்க. சொல்லிக்கிட்டே இருக்கு.
முடிச்சிடலாம்.
இங்க கேட்கணும், வெளியே தள்ளி நிற்கிறேன்.
வாப்பா.
ஏமா உங்களை சொல்ல போங்க, வெளியே கூப்பிடுவாப்புல. அந்த மைக் இருக்குல்ல, சைடில் போங்க.
கண்ணாடியை கலத்திக்கா. அமைதி.
கொஞ்சம் தம்பி என்ன கொஞ்சம் பின்ன நின்னுக்கோங்கம்மா.
உன்னுடைய அந்த பாண்டெல்லாம் நான் பணமாக்கி தரணும்.
இந்த மைக் இருக்கு, அழகா கேட்கும்.
உண்மையா இல்லையா? ஆனா அவனுடைய உள்ளத்தை நான் போய் எட்டி பார்த்தேன். விறுவிறுன்னு அவன் மைண்டில் போய் நான் உட்கார்ந்து ஏதாவது ஒரு விஷயத்தை முடிச்சு விட்டுட்டு நம்ம ரிலீஃப் ஆயிரணும் ஒரு முடிவு அவனுக்கு நான் கொடுத்துட்டேன். நல்லா நீ புரிஞ்சுக்கணும். இப்போ உன் கூட இருக்கிறவங்களே ஐடியாவை மாற்றி மாற்றி பேசி உள்ளத்தை கொஞ்சம் குழப்பிக்கிட்டு தான் இருக்காங்க. வாஸ்தவமா? அவங்க யாரையும் குழப்ப விடாம தெளிவாக நடந்த விஷயத்தை ஜெயிச்சு தந்தா போதுங்களா?
ஓரமா நில்லுங்க, ஓரமா நில்லுங்க.
கால் விழுந்துவா.
உங்க பேரை சொல்லி
இன்னும் ஒரு கேள்வி என்கிட்ட நீ என்னமோ கேட்க போறியா? கேட்டுக்காப்பா.
அடுத்து ஒரு தொழில் ஒன்று நல்லபடியாக இது பண்ணணும்.
ஆமா, 3 மாதம் கழிச்சு தான் தொடங்க முடியும். அருமையா நடக்கும், நானே தொடங்கி தருவேன். என்னை முன்னணியாக வச்சு தொடர்ந்து கொள். அதில் கோடி கோடியான பணங்கள் வரும், நிறைய பில்டிங் எல்லாம் சேர்ந்து வரும். வெற்றியாக்கி தரேன், போயிட்டு வா. காலில் விட்டு வாடா. இந்தாப்பா நடத்தி தரேன்டா. கடனெல்லாம் தீர்ந்து போச்சு, வெற்றியாக்கி தரேன். கண்ணாடி ஏவமா எடுத்துக்கா.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போகிற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.